தந்தா சொர்க்கமே என்றாலும்.
goat படத்தின் படப்பிடிப்பு முக்கால்வாசி முடிந்த நிலையில் இன்னும் 10 நாள்களில் மொத்த படப்பிடிப்பும் முடிந்துவிடும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் தான் படப்பிடிப்பிற்காக விஜய் துபாய் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் goat படத்தின் செட்டில் இருந்து விஜய் வீடியோ ஒன்றை படத்தின் தயாரிப்பாளரான ஐஸ்வர்யா கல்பாத்தி அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் சிங்கிள் ஸ்கேட்டிங்கில் விஜய் ரைடு போகும் மாதிரியாக இருக்கிறது. அதை பார்த்த விஜய் ரசிகர்கள் எப்பவும் போல இணையத்தில் கொண்டாடி வருகின்றனர். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.